ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக பிரியதர்ஷினி. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் வட்டார வளர்ச்சி அலுவலக வளாகத்தில் வாழ்வாதாரம் இயக்கம் சார்பில் வட்டார அளவிலான பன்முக கலாச்சார போட்டி மற்றும் பரிசளிப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு அலமேலு தலைமை தாங்கினார். ஒன்றிய கவுன்சிலர்கள் வெங்குபட்டு ராமன், முனியம்மாள் பிச்சாண்டி, கோவிந்தராஜ், கொடைக்கல் ஊராட்சி மன்ற தலைவர் பெருங்காஞ்சி வே ஹேமச்சந்திரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். வட்டார ஒருங்கிணைப்பாளர் சாந்தகுமார் அனைவரையும் வரவேற்றார். இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக ஒன்றிய குழு தலைவர் கலைக்குமார் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை குத்துவிளக்கு ஏற்றி துவங்கி வைத்தார். தொடர்ந்து கோலப்போட்டி, பாட்டு போட்டி, பேச்சு போட்டி, நடன போட்டி, கயிறு இழுத்தல் போட்டிகள் நடைபெற்றது. இதில் வெற்றி பெற்ற மகளிர் குழுக்களுக்கு பரிசுகள் வழங்கினார். அப்போது பேசிய ஒன்றிய குழு தலைவர், தமிழக முதலமைச்சர் மகளிர் மேம்பாட்டுக்காக பல்வேறு திட்டங்கள் வகுத்து செயல்படுத்தி வருகின்றனர். மகளிர் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த விதமாக மகளிர் குழுக்களுக்கு கடனுதவி வழங்கப்பட்டு வருகிறது எனவும் தெரிவித்தார். அப்போது சுய உதவி குழு பெண்கள், வாழ்வாதார இயக்க அலுவலக பணியாளர்கள் மற்றும் பலர் உடனிருந்தனர். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.
படிப்பெல்லாம் நானும் போய் படிக்கலாம். மனமே ஓ மனமே நீ மாறிவிடு. மழையோ. ஃபோன் நம்பருக்கு வந்துடும், சரியா? இப்போதைக்கு கை தட்டினா ஆய். ஸோ எல்லாருமே டீம் வந்து நின்னுடுங்க, ஓகேவா? முதல் பரிசு மருதா முதல்.